ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம வீட்டிலையே நைட்டு தயாரித்து வச்ச இந்த ஹேர் டை தாங்க. ஆல்ரெடி இதை நான் ஒரு வீடியோ பதிவில் போட்டிருக்கேன். ஸோ இது என்னன்னு மறுபடியும் ஒரு டைம் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. டீ தூளோட டிகாஷன் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு அரை டம்ளரு. அதுக்கப்புறம் பீட்ரூட் ஜூஸு ஒரு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி பவுடர் மூணு ஸ்பூனு, செம்பருத்தி இலை இல்லைனா பூ அதோடைய பவுடர் மூணு ஸ்பூனு, மருதாணி இலையோட பவுடர் மூணு ஸ்பூனு. இது எல்லாத்தையும் நல்லா இரும்பு வானல்ல காய்ச்சி நல்லா கருப்பு கலரில் வர வரைக்கும் நல்லா காய்ச்சி நாங்கள் நைட்டே எடுத்து வச்சிட்டோம். ஒரு நைட் வந்து அப்படியே விட்டுட்டு இப்போ நம்ம நம்மளோட தலையில் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேங்க. இது என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, நம்ம தலையில் இருக்கிற வெள்ளை முடியும் கருப்பாயிடும் இயற்கையான முறையில் டை. அதுக்கப்புறம் முடியும் சூப்பராக வளர ஆரம்பிக்குங்க. வாங்க இப்போ அப்ளை பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இவங்களுக்கு வயசு வந்து ஐம்பது வயசு இருக்குங்க. இப்போ வரைக்கும் வெள்ளை முடியே கொஞ்சம் தான் இருக்கு. வர முடியலாம் எவ்வளோ அழகா கலர் பண்ணி பிளாக்காக ஆக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இப்போ வரைக்கும் இவங்க கடையிலேயே வந்து டை வாங்கினதே கிடையாது. ஒன்லி நேச்சுரலாக வீட்டில் செய்கிற டை யூஸ் பண்ணி வந்து அவங்களோட முடியை வந்து எவ்வளோ கருப்பாக்கி இருக்கிறாங்க. வாரத்தில் ஒரு தடவை இவங்க கண்டிப்பாக இந்த டை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ முதல் நாள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் இந்த மாதிரி ட்ரையாக இருக்கிறப்ப நீங்கள் யூஸ் பண்ணணும். எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா தலையில் வந்து நீங்கள் டை போடக்கூடாது. அப்ளை பண்ணுங்க சாரு. ம் பாருங்க, நல்லா இப்படி எடுத்துட்டு ஒரு ஒரு வேர்க்காலாக எடுத்துட்டு ஃபுல்லாக நீங்கள் வந்து இப்போ அப்ளை பண்ணணும். இப்போ பாருங்க, ஃபைனலாக தலை ஃபுல்லாகவே போட்டு முடிச்சாச்சு. இது போட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே நல்லா காய வச்சிருங்க. காய வச்சுட்டு ஷாம்பு இல்லாமல் தலையை அப்படியே அலசிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்களே கண்ணாடியில் பாருங்க, உங்களோட ஒயிட் ஹேர் எல்லாமே எந்த கலரில் இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இதை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. மாசத்துல ஒரு நாலு நாள் அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட முடி வந்து வெள்ளை கலரில் இருக்கிற முடியெல்லாம் கருப்பு கலரில் கண்டிப்பாக மாறிடும். மறக்காமல் இதை யூஸ் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.